வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். மருதமலையில் கோவில் கொண்ட வேல் முருகா, மகிழின் மீது பவனி வரும் மால் மருகா. மருதமலையில் கோவில் கொண்ட வேல் முருகா, மகிழின் மீது பவனி வரும் மால் மருகா. கருணை வடிவாய் விளங்கும் கார்த்திகேயா, கருணை வடிவாய் விளங்கும் கார்த்திகேயா, எங்கள் கவலைகளை நீக்கி எம்மை காக்கும் தூயா, எங்கள் கவலைகளை நீக்கி எம்மை காக்கும் தூயா. மருதமலையில் கோவில் கொண்ட வேல் முருகா, மயிலின் மீது பவனி வரும் மால் மருகா. அருளும் பொருளும் அள்ளித்தரும் ஆறுமுக வேலா, அழகு தவள் வள்ளியம்மை தெய்வானை மணாலா. அருளும் பொருளும் அள்ளித்தரும் ஆறுமுக வேலா, அழகு தவள் வள்ளியம்மை தெய்வானை மணாலா. குருவெனவே தந்தைக்கு மந்திர பொருளை போதித்த சீலா, குருவெனவே தந்தைக்கு மந்திர பொருளை போதித்த சீலா. குழப்பம் முழுதும் தெளிவதற்கு வகை செய்யும் தகையாளா, எங்கள் குழப்பம் முழுதும் தெளிவதற்கு வகை செய்யும் தகையாளா, எங்கள் குழப்பம் முழுதும் தெளிவதற்கு வகை செய்யும் தகையாளா. மருதமலையில் கோவில் கொண்ட வேல் முருகா, மயிலின் மீது பவனி வரும் மால் மருகா. வருகுது உன் தலத்தை நாடி அடியவர்கள் கூட்டம், கோவில் வாசலிலே நிதமும் நிகழுதையா காவடியாட்டம். வருகுது உன் தலத்தை நாடி அடியவர்கள் கூட்டம், கோவில் வாசலில் நித்தம் நிகழுதையா அழகு காவடியாட்டம். தருகுது பரமானந்தத்தை தகர்ந்தது எங்கள் வாட்டம், தருகுது பரமானந்தத்தை தகர்ந்தது எங்கள் வாட்டம். தணிகை மலை தலைவனே நீ தர்ம நெறி தோட்டம், தணிகை மலை தலைவனே நீ தர்ம நெறி தோட்டம்.
தணிகை மலை தலைவனே நீ தர்ம நெறி தோட்டம். மருதமலையில் கோவில் கொண்ட வேல் முருகா, மயிலின் மீது பவனி வரும் மால் மருகா. கருணை வடிவாய் விளங்கும் கார்த்திகேயா, எங்கள் கவலைகளை நீக்கி எம்மை காக்கும் தூயா. மருதமலையில் கோவில் கொண்ட வேல் முருகா, மயிலின் மீது பவனி வரும் மால் மருகா. நன்றி, வணக்கம்.